அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமின்றி தமிழக அரசாங்கம் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளியிடக்கூடிய அரசு ஆணைகளையும் அரசு அறிவிப்புகளையும் நம்ம முழுமையாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். அனைவருக்கும் இந்த இந்த இப்படிலாம் இருக்குது அப்படின்னு போய் சேரணும் அப்படின்னு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசாங்கம் கடந்த வாரம் முதல் வந்து ஒவ்வொரு துறை வாரியான மானிய கோரிக்கைகள், அதாவது ஒவ்வொரு துறையில் இனி வருங்காலங்களில் என்னென்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கக்கூடிய பல பல ஆண்டுகளாக தேவையான கோரிக்கைகளையும் புதிய வசதிகளையும் அவங்க செய்யக்கூடிய அந்த அறிவிப்பை வந்து வெளியிடுறாங்க ஒவ்வொரு துறை வாரியாக. அதில் பார்த்தீங்க அப்படின்னா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் மூலமாக மானிய கோரிக்கை விவாதம் வந்து போய்கிட்டு இருக்குது. இந்த துறை மூலமாக என்னென்ன இது பண்ணியிருக்காங்க, பண்ண போகிறாங்க இனிமே அப்படிங்கிறத பற்றி பார்க்கக்கூடிய பதிவு தான். வருவாய்த்துறை வந்து சர்வே டிபார்ட்மெண்ட்டும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து தான் இருக்குது. சர்வே டிபார்ட்மெண்ட்னு தனியாக வந்து ஒரு அமைச்சர் துறை கிடையாது. வருவாய்த்துறையினுடைய கீழே தான் சர்வே டிபார்ட்மெண்ட் வருது. ஸோ சர்வே டிபார்ட்மெண்ட்டை பற்றி இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இன்றைக்கி வெளியான மானிய கோரிக்கையில் என்னென்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறது. ஏன் அப்படின்னா நம்ம சேனல் நேமே வந்து மாடர்ன் சர்வே தான். ஸோ மாடர்ன் சர்வேனா என்ன அப்படின்னா நவீன கருவிகளை கொண்டு ஒரு நிலத்தை அளந்து துல்லியமான கோஆர்டினேட்டோட பரப்பளவை கணித்து அதை வந்து மக்களுக்கு வழங்கக்கூடிய அந்த இதை வந்து பண்ணுறது தான் மாடர்ன் சர்வே. ஸோ அந்த மாடர்ன் சர்வேனா அதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்டு DGPS வேணும், GPS வேணும், அப்புறம் டோட்டல் ஸ்டேஷன் வேணும். ஸோ இது குறித்து இந்த மானிய கோரிக்கையில் என்ன மாதிரி அறிவிப்பு வெளியாக இருக்குது அப்படின்னு பார்க்குறது தான் இந்த வீடியோவுடைய நோக்கம். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய KKSSR Ramachandran ஐயா அவர்கள், இவர் தான் வந்து நம்மளுடைய வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர். ஸோ அமைச்சர் அவர்கள் இந்த சர்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து டிபார்ட்மெண்ட்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு என்ன அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக அவங்க வந்து வெளியிடுறாங்க. அதில் நம்ம வந்து நமக்கு சர்வே சம்மந்தமாக வரும்போது நவீன நில அளவை கருவியை பயன்படுத்தி பராமரிப்பு நில அளவை செய்து பொதுமக்களுக்கு பட்டா வழங்கப்படும். அப்போ நவீன நில அளவை கருவிகளான DGPSஐ கொண்டு CORS மூலமாக அதை இணைத்து புல எல்லைகளை அளவை செய்து மற்றும் பட்டா மாறுதலின் போது புலங்களின் உட்பிரிவு நில அளவை செய்தும் பொதுமக்களுக்கு பட்டா வழங்குவதற்கான முன்னோடி திட்டம் ராணிப்பேட்டை, பெரம்பலூர், விருதுநகர் மற்றும் நாமக்கல் ஆகிய 4 மாவட்டங்களில் 24-25 நிதியாண்டில் செயல்படுத்தப்படும். இதன் மூலம் புல எல்லைகளை விரைவாகவும் துல்லியமாகவும் அளவை செய்து புவிய அமைவிட புள்ளிகளுடன், அதாவது ஜியோ கோஆர்டினேட் கூடிய புலப்படத்துடன் பட்டா வழங்கப்படும். அப்போ என்ன அப்படின்னா சொல்ல வர்றது, எல்லாட்டையுமே பட்டா இருக்கும். அந்த பட்டாவானது சங்கிலி அளவை முறையில் அளந்திருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்கிலி அளவை முறையில் அளந்து ஏரியாவும் அதனுடைய மற்ற அளவுகளும் இருக்கும். ஆனால் இப்போ என்ன சொல்ல போகிறாங்கன்னா, மாடர்ன் டெக்னாலஜி வரனால DGPS, அதாவது CORSங்கிறது அது வந்து சர்வே டிபார்ட்மெண்ட் உள்ளவங்களுக்கு தெரியும். ஸோ CORS மூலமாக DGPSஐ இணைத்து அதன் மூலமாக ஒவ்வொரு ஃபீல்டில் அளந்து, அளக்கிறது மட்டும் இல்லை, பட்டா மாறுதலின் போது அதனுடைய உட்பிரிவும்பாங்க, சப்டிவிஷனை அளந்து அவங்களுக்கு வந்து மக்களுக்கு வழங்கும்போது இதில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, ஒரு முறை அளந்துட்டோம்னா மாடர்ன் சர்வேல திரும்ப அளக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் அளக்கும் போதே அதனுடைய வேலை கிடச்சிரும், கோஆர்டினேட், ஜியோ கோஆர்டினேட் கிடச்சிரும். அந்த ஜியோ கோஆர்டினேட் வந்து நீங்கள் எப்போ அளந்தாலுமே ஒரு இடத்துக்கு ஒன்று தான் கிடைக்கும், அது மாறவே மாறாது. ஸோ அந்த ஜியோ கோஆர்டினேட்டை வச்சு நம்ம ஒரு பொதுமக்களுடைய இடத்த அளந்து நம்ம மேப் போட்டு அவங்க தந்துட்டோம்னா அந்த எல்லை பிரச்சனை வந்து அதிகமாக வராது. நாளைக்கு அவங்களே அந்த ஜியோ கோஆர்டினேட்டை கூகுள் மேப்லேயோ இல்லை இதுலையோ அவங்க டைப் பண்ணாங்கன்னா அந்த பாயிண்ட்டை காமிச்சிரும். ஸோ இது மட்டும் இல்லாமல் துல்லியமாக இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு கோஆர்டினேட் மூலம் அளக்கிறனால அந்த 2 பாயிண்ட் இடைப்பட்ட தூரங்களும் ஏரியாவும் ரொம்ப ரொம்ப அக்யூரஸியாக இருக்கும், தவறுகள் இல்லாமல் இருக்கும். ஸோ அதை என்ன பண்ணுறாங்கன்னா, எடுத்த உடனே அது வந்து ஒரு முன்னோடி திட்டமாக, தமிழ்நாட்டுக்கே ஒரு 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 முன்னோடி திட்டமாக ராணிப்பேட்டை மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், இந்த 4 மாவட்டங்களில் மட்டும் இந்த நிதியாண்டில் 24 to 25 இந்த நிதியாண்டில் செயல்படுத்த போகிறாங்க. இதன் மூலம் என்ன ஆகும்னா, ஒவ்வொரு ஃபீல்டுடைய பவுண்ட்ரியையும் துல்லியமாகவும் பாஸ்ட்டாகவும் அக்யூரஸியாகவும் பாஸ்ட்டாகவும் அளக்கலாம் அப்படிங்கிறது தான் இது. இதன் மூலமாக அளக்கும்போது அந்த ஏரியாவோட எஃப்எம்பியோடைய நம்ம பட்டா கொடுத்தோம்னா அது என்றைக்குமே மாறாது. ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு டவுட்டு வந்தாலும் நம்ம ஃபீல்டுக்கு போய் திரும்ப ஃபஸ்ட்டு வந்து அளக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த பட்டாவில் என்ன கோஆர்டினேட் இருக்கோ அதை நாம் எடுத்து டிஜிபிஎஸ்லேயோ டிஎஸ்லேயோ நம்ம இன்புட் பண்ணோம்னா அது அந்த பாயிண்ட் நமக்கு காமிச்சிரும் ஸ்டேக் அவுட் முறையில். ஸோ விரைவாக அளந்துடலாம். ஒரு தவறு திரும்ப அளக்கணும்னாலும் திரும்ப ஃபஸ்ட் பவுண்ட்ரியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அளக்க தேவையில்லை. நம்ம எடுத்த அளவுகளை இன்புட் பண்ணாலே அது அந்த பாயிண்ட்டை காமிச்சிரும். ஸோ அந்த மாதிரி அட்வான்ஸாக போகக்கூடிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு இதுதான். ஸோ இதுதான் இந்த வருவாய்த்துறையினுடைய மானிக்கை கோரிக்கையில் வெளியாகக்கூடிய ஒரு மிக முக்கியமான நவீன நிலவை. அதாவது நிறையா விட்டுருக்காரு. அது நம்மளுடைய சேனலுக்கு பொருத்தமான ஒரு தலைப்பு, அதாவது அதை மட்டும் நான் வீடியோ போட்டிருக்கேன், நவீன நில அளவை. ஸோ MODERN SURVEY பற்றி உள்ள பதிவை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். Thank you. இது வந்து எப்படி இது பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம அடுத்து நம்ம வாய்ப்பு கிடைத்தா நம்ம பார்க்கலாம். Thank you.